உங்கள் குடும்பத்துலேயும் இதே மாதிரி பாரபட்சமும் நிறைய விஷயங்களும் இருக்கும். அது என்னென்னு பார்ப்போமா? பொதுவாக பூ மூத்த பையன் அப்படின்னா அவன் வந்து சும அதிகமாக சுமக்கணும், குடும்ப பாரத்தை அவன் தான் காப்பாற்றணும், குடும்ப கௌரவத்தை அவன் தான் காப்பாற்றணும், அவன் தான் இந்த குடும்பத்தையே காப்பாற்றணும் அப்படிங்கிற பல பிம்பத்தை ஒரு மூத்த பையன் மேலே சுற்றி நிற்கிறாங்க. ஆனால் இளைய பையன் மேலே அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் அதுலேயும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மூத்த பையனுக்கு அவ்வளோ பாரம் இருக்கிறதுனால அவங்க மனைவிக்கான அந்தஸ்து உயர்வாக கிடைக்கும். ஆனால் இளைய மருமகளுக்கு அந்த அந்தஸ்து கிடைக்காது. இந்த மாதிரி ஏற்றமும் இறக்கமும் நிறையா இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. சரிசமமாக ரெண்டு பசங்களும் என்றைக்கு நடத்தப்படுறாங்களோ அன்னைக்கு மருமகளுக்கான மரியாதையும் சரிசமமாக கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு மனுஷன் கழுதை குதிரை ரெண்டுமே வளர்க்குறான். இதில் கழுதைக்கு அதிக சுமையை கொடுத்து எல்லா இடத்துக்கும் கஷ்டப்பட்டு நடக்க வச்சு கூப்பிட்டு போகிறான். ஆனால் குதிரை மேலே எந்த சுமையும் சுமக்காமல் அது பாட்டுக்கு ஜாலியாக சுற்றுது. ஸோ இந்த இடத்துல அந்த கதிர கழுதைக்கும் குதிரைக்கும் ஒரு ஈகோ கிளாஸ் ஆகுமா இல்லையா? கழுதைக்கிட்ட குதிரை வந்து என்ன சொல்லும்? நான் பார் ஜாலியாக இருக்கேன், நீ தான் சுமந்துட்டுருக்க. இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பமும் மாறணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி தயவு செஞ்சு மாற்றிடாதீங்க. எல்லாருமே சரிசமமாக நடத்தப்படுற பட்சத்தில் மட்டும்தான் அந்த குடும்பம் சந்தோஷமான ஒரு நிலையில் இருக்கும். நீ தான் இந்த குடும்பத்தை சுமக்கணும், நீ தான் இந்த இடத்துல அசிங்கப்படணும்னு யாரையும் பிரித்து வைக்காதீங்க. லைஃப்பில் அடுத்து என்ன அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு யாருக்குமே பதில் தெரியாது. ஆனால் இருக்கிற வரைக்கும் எல்லோரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருந்துட்டு போகலாம். அதுவும் ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்குள்ள நான் பெரியவன் நான் சின்னவன் அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு என்றைக்கு ஆரம்பிக்குதோ அது மிகப்பெரிய பிரச்சனையில் போய் முடியுங்க. அது குடும்ப சந்தோஷத்தையே முழுசாக அழிச்சிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஒத்துப்பீங்கன்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு உங்கள் குடும்பத்துலேயும் இந்த மாதிரி நிறைய வேறுபாடுகளோட குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கு, நிறையா சிக்கல்கள் பிரச்சனைகளோட கஷ்டப்பட்டுட்ருக்கீங்கன்னா முதல்ல இந்த விஷயத்தை மாற்றுங்க. சரிசமமாக சுமையை பிரித்து கொடுங்க, சரிசமமான மரியாதையை கொடுங்க. அப்போ மட்டும்தான் நிரந்தரமான சந்தோஷத்தோடு உங்கள் குடும்பம் எப்போவுமே ஹாப்பியாக வாழும். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட விட்டுறாதீங்க, குடும்பத்திலையும் மாற்றங்களை கொண்டு வாங்க. Thank you.